الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده صدق وعدا ونصر عبدا وعز جندا وهزم الأحزاب وحدا. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله رب العالمين حمدا لمن خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. وقال إني ذاهب إلى ربي سيهدين رب هب لي من الصالحين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: على كلكم راع وكلكم مسؤول عن رعيته. رواه مسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹின் பெயரால் ஈதுல் அத்ஹா தியாகத் திருநாள் ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லா. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பேரருளும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக.
அல்லாஹு தஆலா எம் வாழ்க்கையில் தந்திருக்கக்கூடிய அருட்பாக்கியங்கள் ஏராளமானவை. அந்த வகையில் எம் வாழ்க்கையில் இரண்டு பெருநாள் தினங்களை பெருநாள் தினங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அந்த இரண்டு பெருநாள் தினங்களும் பெரும் நற்காரியங்கள் செய்ததற்கு பிறகு, பாரிய அமல்களை செய்ததற்கு பிறகு அடியார்களாகிய நாம் மகிழ்ச்சியோடு நாட்களை கழிக்க வேண்டும் என்பதற்காக இரு பெருநாட்களை வாழ்க்கையில் கொண்டாடுவதற்காக அல்லாஹு தஆலா இரு பெரு அமல்களுக்கு பிறகு அந்த ஈதை எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஒரு மாத காலம் நோன்பு நோற்ற எங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய நாளாக ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை அல்லாஹ் தந்தான். அதே போன்று ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகின்ற ஹாஜிகள் அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு வந்து அன்று இரவை தங்கியிருந்து துல் ஹஜ் பிறை பத்தாம் நாள் ஜமரத்துல் அகபா பெரிய ஜமராத் ஷைத்தானுக்கு ஏழு கற்களை அடித்ததற்கு பிறகு தடைமுடி வலித்து குர்பான் கொடுத்து தவாஃபுல் இஃபாலாவை நிறைவேற்றுகின்ற நாள் இந்த ஈதுல் அத்ஹாவுடைய திருநாளாக இருக்கின்றது. இந்த நாளைத்தான் அல்லாஹு தஆலா எங்களுக்கு தியாக திருநாளாக இரண்டாவது பெருநாளாக அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தியாக திருநாள் ஈதுல் அத்ஹா நல்வாழ்த்துக்களை ஈத் முபாரக் தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் என்று உங்களுக்கு நான் இந்த நேரத்திலே நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிச்சயமாக ஈதுல் அத்ஹா என்று சொல்லுகின்ற போது தியாக தந்தை என்று வரலாற்றிலே இடம் பிடித்த எங்களுடைய தந்தையாக திகழ்கின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாம் எம் சிந்தனைக்கு வந்து செல்லுகின்ற ஒரு பருவ காலமாக இந்த துல்ஹிஜ்ஜா மாதமும், எங்களை விட்டு கடந்து சென்ற துல்கஅதா மாதமும், அதற்கு முன் சென்ற ஷவ்வாலுடைய இந்த மூன்று மாதங்களும் ஹஜ்ஜினுடைய தியாகத்தை எங்களுக்கு பறைசாற்றுகின்ற மாதங்களாக அமைந்திருந்தன. நமது தேசத்திலும் சர்வதேச மட்டத்திலும் அன்னாருடைய தியாகத்தை பற்றியும் ஹஜ்ஜினுடைய வாழ்க்கை வரலாறுகள் பற்றியும் பேசக்கூடிய அளவுக்கு இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் உரத்து சொல்லுகின்ற பெயராக அந்த ஹலீலுர் ரஹ்மான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினுடைய தியாகம் போற்றத்தக்கதாக பல சோதனைகளை சாதனைகளாக நிலைநாட்டிய அந்த வரலாற்றை இன்று உலக முஸ்லீம்கள் பேசுகின்ற, சிந்திக்கின்ற, தங்களுடைய ஈமானை கூட்டிக் கொள்வதற்கான ஒரு அமலாக அதனை சிந்தித்து கொண்டு சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்திலே இந்த ஈதுல் அத்ஹாவை நாங்கள் இப்போது கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
உண்மையிலேயே ஈதுல் அதுஹாவிலே நாம் நிறைவேற்றுகின்ற இரண்டு பிரதான அமல்கள் இருக்கின்றன. ஒன்று, ஈதுடைய தொழுகையை நாங்கள் தொழுது முடித்து விட்டோம். அடுத்ததாக ஈதுல் அதுஹாவுடைய ஹுத்பா பிரசங்கத்தை நாம் செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக இன்னும் ஒரு பெரியதோர் அமல் இருக்கிறது. அதுதான் இன்றைய நாளிலே நாங்கள் உதுஹையா கொடுத்து கொள்வதாகும். இந்த உதுஹையாவுடைய வரலாறு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு திருமண வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் இருக்கிறார்கள். ஆனாலும் பல்லாண்டு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியோடு சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ், எங்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியங்களை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் குழந்தை பாக்கியத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹு தஆலா ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குழந்தையாக ஒரு பச்சிலம் பாலகனாக அல்லாஹ் கொடுத்தான். இந்த வரலாறை அல்லாஹு தாலா சூரத்து சாஃபாத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா கால யா அபதி ஃஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். ஒரு நாள் பொழுது தன் மகன் இஸ்மாயிலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிறார்கள். ஓடியாடி விளையாடக்கூடிய பருவத்தில் இருக்கின்ற பச்சிலம் பாலகனாக, பார்ப்பதற்கு மிகவும் அழகான சிறுவனாக, ஈமானியத்தோடு தாய்க்கும் தகப்பனுக்கும் வழிபட்டு வாழக்கூடிய பிள்ளையாக, பெரியோர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய சிறந்த குழந்தையாக, பார்ப்போருக்கெல்லாம் உள்ளத்திலே ஆட்பரிக்கக்கூடிய அளவுக்கு அழகு சுந்தரத்தோடு அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓடியாடி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மகனை கையை பிடித்து சொன்னார்கள், என் அருமை மகனே, இன்னி அரா ஃபில் மனாம், நேற்றிரவு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவு எப்படி தெரியுமா? என் கையினால் உன் கழுத்தில் கத்தி வைத்து நான் அறுத்து அல்லாவுக்காக உன்னை பலியிடுவதாக, குர்பான் செய்வதாக நான் கனவு கண்டேன். இந்த கனவை பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்ன, உன் ஆலோசனை என்ன என்று தகப்பன் தன்னுடைய சிறு மகனிடத்திலே கேட்டபோது அந்த பச்சிலம் பாலகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இஃப் அல் மா துஉமர், நீங்கள் கனவில் எதை கண்டீர்களோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என் அருமை தந்தையே. இன்ஷா அல்லாஹ் நாளை கியாமத்துடைய நாளில் சுவர்க்கத்தில் என்னை ஒரு அழகான பொறுமையாளியாக நீங்கள் என்னை காண்பீர்கள். என்னை ஒரு சாந்தமான குழந்தையாக நாளை மறுமையில் சுவர்க்கத்தில் என்னை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் காண்பீர்கள். கனவில் கண்டதை நிறைவேற்றுங்கள் என்று தைரியமாக அந்த பச்சிலம் பாலகன் சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை அந்த குறிப்பிட்ட குர்பான் கொடுப்பதற்கு கனவு கண்ட அந்த மினாவுடைய மைதானத்தை நோக்கி தன் மகனை அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். சென்றவர்கள் தன் மனைவியையும் அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். குறிப்பிட்ட ஒரு இடம் வந்தபோது தன் மகனுடைய கழுத்திலே கத்தியை வைத்து அறுக்கிற போது மகன் தந்தையை பார்த்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என் அருமை தந்தையே, என் கழுத்திலே கத்தியை வைத்து நீங்கள் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுடைய பெயர் சொல்லி அறுக்கின்ற போது பலமாக வேகமாக அறுத்து விடுங்கள். என் முகத்தை பார்ப்பதை விட்டும் உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். காரணம் என்ன தெரியுமா? பல ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த பிள்ளையாக நான் இருக்கிறேன். அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றுகின்ற அந்த விடயத்தில் பாசம், உங்களுடைய குழந்தையின் பாசம் உங்களை தடுத்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய பெயர் கூறி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூர்மையான கத்தியினால் வேகமாக அறுத்து அந்த அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றி விடுங்கள் என்று அந்த பச்சிலம் பாலகன் தன் தந்தையை பார்த்து சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறே செயல்படுகிறார்கள். ஆனால் கூர்மையான கத்தி அறுக்க மறுத்து விடுகிறது. இரண்டாம் மூன்றாம் தடவைகள் முயற்சிக்கிறார்கள், ஆனாலும் மறுக்கவில்லை. வஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம். அல்லாஹு தஆலா உடனே சுவர்க்கத்திலிருந்து ஒரு கொழுத்த ஆடொன்றை அந்த இடத்தில் அல்லாஹ் இறக்கி வைத்தான். அல்லாஹ் சொன்னான், கத் சத்தக்த ருயா இன்னா கதாலிக நஜிஸில் முஹ்சினீன். இப்ராஹீமே, நிச்சயமாக நீங்கள் கண்ட கனவை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். உங்களுடைய குழந்தைக்கு பதிலாக இந்த ஆட்டை நீங்கள் குர்பான் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலாவுடைய கட்டளை வந்தபோது ஹலீலுர் ரஹ்மான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்திலேயே தன் மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டை குர்பான் செய்தார்கள். அதனால் தான் இது தியாக திருநாள் என்ற சிறப்பு பெயரை இந்த பெருநாள் பெற்றிருக்கிறது. அதனால்தான் லட்சோப லட்ச ஹாஜிகள் பிறை பத்திலும் பனிரெண்டு பதினொன்றிலும் பனிரெண்டிலும் அந்த மினாவுடைய அமலில் ஈடுபடுகிற போது அந்த ஹஜ்ஜினுடைய ஒரு அங்கமாக அவர்கள் குர்பான் கொடுப்பதை அவர்கள் வழக்கமாக்கி கொண்டார்கள். இதே போல ஹஜ்ஜிக்கு செல்லாமல் நாட்டிலும் வீட்டிலும் இருக்கக்கூடிய நாங்கள் அந்த உதுஹையாவை நிறைவேற்றி கொள்வதனை நாம் ஒரு கடமையாக சுன்னா முஅக்கதாவாக நாங்கள் எடுத்து அதனை நாங்கள் செய்கின்ற ஒரு நன்னாளாக இன்றைய நாள் இருக்கிறது. வழமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி பெருநாளைக்காக தொழுகைக்கு செல்லுகிற போது தான் எந்த ஒரு உணவையும் உட்கொள்ளாமல் அவர்கள் தொழுகும் இடத்துக்கு செல்லுவார்கள். தொழுது முடித்ததற்கு பிறகு ஹுத்பா பிரசங்கம் நிகழ்த்துவார்கள். அவசரமாக வந்து அந்த உதுஹையாவை பெருநாள் தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றுவார்கள். அந்த உதுஹையாவினுடைய மாமிசத்தை சமைத்து காலை உணவாக உண்டிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக பெருநாள் தொழுகைக்கு பிறகு உண்பது ஈதுல் அல்ஹாவுடைய சுன்னத்தான தொழுகையாக சுன்னத்தான ஒரு அமலாக இருக்கிறது. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அமல் தான் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய பிறை பதிமூன்றாம் நாள் சூரியன் மறைகின்ற நேரம் வரைக்கும் எம் அனைவர்களுடைய நாவிலிருந்து வருகின்ற ஒரே ஒரு கலிமா வார்த்தை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்ற இந்த தக்பீரை நாங்கள் அதிகம் அதிகமாக சொல்லிக்கொள்ள வேண்டும். பொதுவாக துல் ஹஜ் பிறை ஒன்றிலிருந்தே இந்த தக்பீரை நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். பிறை ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய ஃபஜ்ரிலிருந்தும் இந்த தக்பீரை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதே போல இது எதுவரைக்கும் நாங்கள் சொல்ல வேண்டுமென்றால் இந்த தக்பீரை நாங்கள் பிறை பதிமூன்றாம் நாள் ஐயாமு தஷ்ரீக்குடைய மக்ரீபுடைய நேரம் வரைக்கும் இந்த தக்பீரை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மஸ்ஜிதுகளிலே ஐங்கால தொழுகைக்கு பின்னால் எங்களுக்கு நினைவூட்டுவார்கள். நாங்கள் பயணத்தில் இருந்தாலும் வீட்டில் மனைவி பிள்ளைகள் குடும்பத்தோடு இருக்கிற போது உல்லாசமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு ஒரு இடத்திலே ஒன்று கூடுகிற போது அல்லாஹுடைய சிந்தனையிலே நாம் இருக்க வேண்டும். எம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் எம்மை விட மிக பெரியவனாக இருக்கின்றான். இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் அவன் அல்லாஹு அக்பர், அவன் மிகப்பெரியவனாக இருக்கிறான். அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதும் அல்லாஹுவை புகழ்வதும் அவனுடைய ஏகத்துவத்தை பறைசாற்றுவதும் இந்த நன்னாளிலே நாங்கள் செய்கின்ற அந்த சொல்லுகின்ற தக்பீரிலே உள்ளடங்கி இருக்கிறது. ஆக பெருநாள் தினம் என்பது சந்தோஷத்தை நாங்கள் வெளிக்காட்டுகின்ற அதே வேளையில் அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லை கடந்து விடக்கூடாது. இஸ்லாம் அனுமதிக்காத எல்லை கடந்தவைகளாக பாவத்திற்கு எங்களை வழிகாட்டக்கூடியதாக அமைந்து விடக்கூடாது. தொழுகை இல்லாத பெருநாளாக அமைந்து விடக்கூடாது. ஆக பெருநாள் தினத்திலே வழமையைப் போல எல்லா தொழுகைகளையும் நேரம் தவறாமல் தொழுது கொள்ள வேண்டும். குடும்ப உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த பெருநாளுடைய தினத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமை காணுகிற போது புன்முறுவலோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும், உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார்கள் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பேரருளும் உங்கள் மீது உண்டாவதாக என்று முகமலர்ச்சியோடு உள்ளத்தால் சலாம் சொல்லி எங்களுடைய அந்த ஈமானியத்தான அந்த சந்தோஷத்தை நாங்கள் வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். சகோதர முஸ்லிம்களை காணுகிற போது அவருடைய கையை பிடித்து முசாஃபஹா செய்து தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும், உங்களையும் எங்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக அங்கீகரிப்பானாக என்ற ஒரு அழகான பிரார்த்தனையை நாங்கள் வாழ்த்துக்களாக சொல்லிக் கொள்வது பெருநாள் தினத்திலே நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு சுன்னத்தாகும்.
நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இரண்டு முஸ்லீம் சகோதரர்கள் ஒருவர் மற்றவரை கண்டு முசாஃபஹா செய்வதற்காக இருவரும் ஒருவர் மற்றவருடைய கையை பிடித்து அவர்கள் தகப்பல் அல்லாஹ் மின்னா வ மின்கும் என்று சொல்லி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு இருவருடைய கையும் ஒருவரை விட்டு மற்றவருடைய கை பிரிவதற்கு முன்னால் அந்த இரு சகோதரர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த பெருநாளுடைய தினத்திலே சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுவது, எங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற குரோதங்களை கோபங்களை எல்லாம் மறந்து நாங்கள் அவர்களோடு நல்லுறவை பேணிக் கொள்ளுவது, எங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற ஒரு நன்னாளாக இன்றைய ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள் தினம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல எங்களில் இருக்கின்ற நோயாளிகளுக்காக துஆ செய்து கொள்ளுவது, அவர்களுடைய நோய் அவர்கள் ஆரோக்கியம் பெறுவதற்காக அவர்களுடைய இல்லம் நாடி சென்று அவர்களை சேமநலம் விசாரிக்கக்கூடிய ஒரு நன்னாளாக, அதே போன்று எங்களுடைய குடும்ப உறவினர்களோடு நாங்கள் சேர்ந்து வாழ்வதற்கு முதலாவது அடையாளம்தான் எங்களுடைய வீடுகளுக்கு வருகின்றவர்களோடு நாங்கள் அந்நியோன்னியமாக பழக வேண்டும். எங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களை வரவேற்று உச்ச முறையிலே அவர்களை நாங்கள் கவனித்து அவருடைய உள்ளங்குளிர் அவர்களோடு நாங்கள் நடந்து கொள்வது, வரவேற்று உபசரிப்பது இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்ற அழகான ஒரு பண்பாகும். அதே போன்று எங்களுடைய இல்லங்கள், எங்களுடைய வீட்டை சுற்றி பல்லின மக்கள் வாழுகின்ற பல கலாசாரங்களையும் பல மதங்களையும் பின்பற்றுகின்ற பல்லின மக்களோடு நாங்கள் கலந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் இந்த நாட்டிலே பெற்றிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய சுற்றுச்சூழலில் இருக்கின்ற அண்டை அயல் வீட்டுக்காரர்கள் மாற்று மத சகோதரர்களாக இருப்பார்கள். எங்களுடைய பெருநாள் தின வாழ்த்துக்களை அவர்களுக்கு சொல்லி எங்களுடைய பெருநாள் தின இனிப்பு பண்டங்களை சிற்றுண்டிகளை அவர்களுக்கும் கொடுத்து எங்களுடைய பெருநாள் தின நல்வாழ்த்துக்களை அவர்களுக்கு சொல்லி நாங்கள் மகிழ்ந்து கொள்வதிலே நாங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். எங்களுடைய சதக்காக்கள் தர்மங்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் விதவைகளுக்கும் சென்றடைவதைப் போல எங்களுடைய தர்மங்கள் எங்களுடைய அன்பளிப்புகள் அயல் வீடுகளிலே வாழுகின்ற எங்களுடைய அண்டை அயல் வீட்டுக்காரர்களாக இருக்கின்ற பிற மத சகோதரர்களுக்கும் அதனை கொடுத்து மகிழ்கின்ற போது நிச்சயமாக எங்களுக்கு மத்தியிலே ஒரு நல்லுறவு உருவாகுவதற்கு இது ஒரு காரணமாக அமையும். அதே போலதான் எங்களை விட்டு மரணித்தவர்களுடைய மண்ணறைகள் இருக்கக்கூடிய மக்பராக்களுக்கு சென்று அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அன்தும் ஸலஃபுனா வ நஹ்னு பில் அதர் இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகூன். மண்ணறை வாசிகளே, உங்கள் மீது அல்லாஹுடைய சாந்தி சலாம் பாவ மன்னிப்பு உண்டாவதாக. அல்லாஹுடைய மன்னிப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் தருவானாக. நேரகாலத்தோடு நீங்கள் இந்த இடத்திற்கு மண்ணறைக்கு வந்து விட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் உங்களை பின்தொடர்ந்து வர இருக்கிறோம் என்ற இந்த துஆவை மண்ணறை வாசிகளுக்காக சலாம் சொல்லி துஆ கேட்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அழகான ஒரு சுன்னத்தாக்கி தந்திருக்கிறார்கள். ஆக நாம் எங்கு சென்றாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த மூன்று ஐந்து நான்கு ஐந்து நாட்கள் பிறை ஒன்பதிலிருந்து பிறை பதிமூன்றாம் நாள் வரைக்கும் தக்பீர் சொல்லிக் கொள்வதிலேயே எங்களுடைய நாவு நனைந்திருக்க வேண்டும். தக்பீரை கொண்டு இந்த பெருநாள் தினத்தை நாங்கள் அழகுபடுத்தி அலங்கரித்து கொண்டே இருக்க வேண்டும். மாற்றமாக தொழுகை இல்லாத பெருநாளாக இது அமைந்து விடக்கூடாது. பாவமான காரியங்களுக்காக அன்றைய நாளை நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு கழிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடக்கூடாது. அண்மை காலமாக கடந்த காலங்களில் பார்க்கின்ற போது சில வாலிபர்கள் தொழுகை இல்லாதவர்களாக, அதே போல இஸ்லாத்திற்கு விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக, இஸ்லாம் அனுமதிக்காத விளையாட்டுகளிலும் இஸ்லாம் அனுமதிக்காத செயல்களிலும் ஈடுபட்டு கொண்டு இவ்வாறான பொன்னான நேரங்களை வீணாக்கி கொள்ளக்கூடியவர்களாக கடந்த பல வருடங்களாக கடந்த காலங்களில் சில வாலிபர்களை காண்கின்ற போது கவலையாக இருக்கிறது. துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளாக இன்றைய பெருநாளுடைய காலங்கள் இருக்கிறது. எங்களுடைய நாட்டிலிருந்தும் எங்கள் பிரதேசங்களிலிருந்தும் அல்லாஹுடைய கஅபாவை தரிசித்து அந்த புனிதமான ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஹாஜிகள் எங்கள் இலங்கை திருநாட்டு தாய் நாட்டிலிருந்து சென்றிருக்கிறார்கள். சென்ற ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜும் மப்ரூரானதாக, கபூல் செய்யப்பட்டவர்களாக, அங்கீகரிக்கப்பட்ட ஹாஜிகளாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில், அல்லாஹுடைய அருளையும் அவனுடைய மன்னிப்பையும் சுமந்த நிலையில் நாட்டுக்கும் வீட்டுக்கும் குடும்பத்தோடு சுகமாக வந்து சேர்வதற்காக நாம் அனைவரும் அவர்களுக்காக பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். அதே போல அந்த புனிதமான ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்கு நாங்களும் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பதோடு அதற்கு முன்னாயத்தங்களிலே ஈடுபட வேண்டும். ஹலீலுர் ரஹ்மான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு அருமையான துஆவை கேட்பார்கள். அந்த துஆ ஒரு பிரபல்யமான துஆ. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், கண் குளிர்ச்சியான நல்ல பிள்ளை செல்வங்களையும் கல்புக்கு இனிமையான கணவனுக்கும் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டு வாழக்கூடிய மனைவியையும் எனக்கு தருவாயாக என்று துஆ கேட்டுவிட்டு மூன்றாவதாக கேட்டார்கள், வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்களை எம் குடும்பத்தை இந்த முழு முஸ்லீம் சமூகத்தினருக்கும் உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் முன்மாதிரி மிக்க தலைமைத்துவம் வழங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி மிக்க இஸ்லாமிய குடும்பமாக எம் குடும்பத்தை ஆக்குவாயாக என்று அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள்.
அந்த துஆவின் காரணமாகத்தான் ஒரு முன்மாதிரி மிக்க இஸ்லாமிய குடும்பமாக அவர்கள் திகழ்ந்ததன் காரணமாகத்தான் இப்படித்தான் ஒரு இஸ்லாமிய குடும்பம் வாழ வேண்டும் என்பதனை ஒரு ரோல் மாடலாக, முன்மாதிரி மிக்க ஒரு இஸ்லாமிய குடும்பமாக அன்னாருடைய குடும்பத்தை நாங்கள் ஆச்சரியத்தோடு பிரமிப்போடு ஏன் பார்க்கின்றோம் என்றால், அந்த அளவுக்கு ஒருவர் மற்றவரோடு ஒத்துழைத்து கட்டுப்பட்டு வாழ்ந்த வரலாறை அந்த குடும்பத்தினுடைய தியாகம் எங்களுக்கு சொல்லுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியையும் தன் மனைவி ஹாஜரையும் தன் மகன் இஸ்மாயிலையும் மக்காவின் பள்ளத்தாக்கிற்கு அழைத்துச் செல்லுகிறார்கள். அல்லாஹுடைய முதல் ஆலயம் காபா இருக்கின்ற அந்த பள்ளத்தாக்குக்கு அழைத்துச் செல்லுகிறார்கள். கொண்டு அவங்களுடைய பயணத்திற்கு தேவையான உணவு பானம் எல்லாம் முடிவடைகின்ற காலத்தில் இருக்கிறார்கள். கஅபாவுக்கு அருகாமையில் சென்று எந்த மனிதர்களும் இல்லாத, எந்த மிருகங்களும் பறவைகளும் இல்லாத, எந்த மரங்களும் செடிகளும் கொடிகளும் இல்லாத, எந்த நீரூற்றுகளும் இல்லாத அந்த பாலைவனத்திலே, அந்த பள்ளத்தாக்கிலே தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியும் விட்டுவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். மனைவி கேட்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, என்னையும் மகனையும் இந்த இடத்திலே தன்னந்தனியாக விட்டுவிட்டு செல்கின்றீர்களே என்று சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மௌனமாக வருகிறார்கள். மீண்டும் மனைவி கேட்கிறார்கள், மீண்டும் அமைதியாக வருகிறார்கள். அந்த சாலிஹான் அந்த மனைவி ஹாஜர் கேட்கிறார்கள், இது அல்லாஹுடைய கட்டளையா இப்படி எங்களை விட்டுவிட்டு செல்வது என்று கேட்ட நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலையாட்டினார்கள், ஆமாம், அல்லாஹுடைய கட்டளை இப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னபோது ஒரு கணவனுக்கு வழிபடுகின்ற ஒரு சாலிஹான மனைவியாக இருந்த ஹாஜர் அலைஹா அஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இதன் லா யுதீஅனா, அல்லாஹுடைய கட்டளையின் பிரகாரம் நீங்கள் என்னையும் என் மகனையும் இந்த இடத்திலே விட்டு விட்டு செல்வீர்களேயானால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், அந்த ரப்புல் ஆலமீன் எங்களை பாதுகாப்பான், நீங்கள் சென்று வாருங்கள் என்று தன்னுடைய கணவனை வழி அனுப்பி வைத்த ஒரு ஈமானிய தாயினுடைய தியாகத்தை, உறுதியை, ஈமானை நாங்கள் பார்க்கின்றோம். அது ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியாக இருந்து கட்டுப்பட்ட ஒரு வரலாறு எங்களுக்கு அது எடுத்து காட்டுகிறது. அதே போலதான் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுபிராயத்தில் இருக்கிற போது தன்னுடைய தந்தை கண்ட கனவுக்கு அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே சொன்னார்கள், யா அபதி ஃபஅல் மா துஅமர், என் அருமை தந்தையே, கனவில் கண்டவாறு உங்களுடைய கையினால் என் கழுத்தை அறுத்து குர்பான் செய்து விடுங்கள் என்று சொல்லுகின்ற துணிவு எந்த குழந்தைக்கு வரும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் கட்டுப்பட்ட ஒரு சாலிஹான பிள்ளையாக அவர்கள் திகழ்கிறார்கள். ஆக தியாகத்தின் வரலாறு எங்களுக்கு பறைசாற்றுகின்ற இன்றைய ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சிக்குரிய நன்னாளாக அமைவதோடு தக்பீரை கொண்டு இன்றைய நாளை நாங்கள் பெருமைப்படுத்த வேண்டும். அதே போல் அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். எங்களுக்காக துஆ செய்ய வேண்டும், எம் குடும்பத்தினருக்காக துஆ செய்ய வேண்டும், நம் நாட்டின் விமோசனத்திற்காக நலனுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். பிற நாடுகளிலே வாழுகின்ற, சர்வதேச ரீதியிலே வாழுகின்ற எம் இஸ்லாமிய உறவுகளினுடைய நலனுக்காக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வீதியோரங்களிலும் ஆங்காங்கே அழுகையோடும் அந்த நிலைமைகளை எல்லாம் அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நிலைமைகளை நாம் கருத்தில் கொண்டு அவர்களும் இயல்பு நிலைமைக்கு திரும்ப வேண்டும். அவர்களுடைய எதிர்காலத்தையும் எமது எதிர்காலத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நாளிலேயாவது எங்களுக்கு ஒரு பரக்கத்துள்ள நன்னாட்களாக எங்களுடைய எதிர்காலத்தை ஆக்கித்தர வேண்டும் என்று இன்றைய காலங்களிலே நாங்கள் அதிகம் அதிகமாக துஆ செய்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அமல் தான் சதக்காக்களையும் அன்பளிப்புகளையும் இந்த பெருநாள் தினத்திலும் அடுத்து வருகின்ற நாட்களிலும் நாங்கள் அதிகம் அதிகமாக கொடுத்து கொள்ள வேண்டும். சதக்காக்கள் கொடுப்பதை போல சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் அன்பளிப்புகளை கொடுக்கலாம், ஹதியாக்களை கொடுக்கலாம், இஸ்லாம் அனுமதிக்கின்ற விளையாட்டுகளிலே நாங்கள் ஈடுபடலாம். இவைகளெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு அனுமதித்திருக்கின்ற மிக முக்கியமான பெருநாளுடைய விளையாட்டுக்களாக மகிழ்ச்சிக்குரிய காரணங்களாக இருக்கின்றன. உலுஹியா கொடுக்கக்கூடியவர்கள் நாட்டின் சட்டத்திட்டங்களை பேணி, மிருக ஜீவ காரூணியத்தினுடைய சட்டத்திட்டங்களை பேணி அந்த உலுஹியாவை சரியாக முறையாக நிறைவேற்றி கொள்வதோடு சுற்றுச்சூழலை நாங்கள் மாசுபடுத்தி விடாமல் அந்த விடயத்திலும் கவனம் செலுத்திக் கொள்வதோடு உலுஹியாவை மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்ளுங்கள். அதில் ஒரு பகுதியை உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இரண்டாம் பகுதியை உங்கள் குடும்பத்தாருக்கு விநியோகியுங்கள், மூன்றாம் பகுதியை உங்களுடைய அயல் வீட்டிலே வாழுகின்ற அனைவருக்கும் மதம் பார்க்காமல் அவர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான வேறுபாடுகளும் பார்க்காமல் எல்லோருக்கும் அதை பகிர்ந்தளித்து கொள்ளலாம். இவ்வாறான சமூக ஒற்றுமையை, சமூக நல்லிணக்கத்தை, குடும்ப உறவை நாம் பலப்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு நன்னாளாக இன்றைய ஈதுல் அதுஹா ஹஜ்ஜித் பெருநாள் தியாக திருநாள் திகழ்கிறது. எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அவனுடைய மேலான மன்னிப்பையும் அவனுடைய ரஹ்மத் என்கின்ற பேரருளையும் சொரிந்தருள்வானாக. எம் அனைவருக்கும் எதிர்வருகின்ற காலங்களை விமோசனமுள்ள பிரகாசமுள்ள காலமாக்கி தருவானாக. எங்களில் இருக்கின்ற நோயாளிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் எங்களை விட்டு மரணித்தவர்களுடைய மண்ணறைகளை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக யா அல்லாஹ் நீ ஆக்கியருள்வாயாக. எங்கள் அனைவர்களையும் நீ விரும்பக்கூடிய நல்லடியார்களாக கபூல் செய்வாயாக. பலஸ்தீனிலே வாழுகின்ற இம் இஸ்லாமிய உறவுகளுக்கும் ஏனைய நாடுகளிலே வாழுகின்ற இஸ்லாமிய உறவுகளுக்கும் யா அல்லாஹ் நிம்மதியும் எதிர்கால சந்தோஷத்தையும் நீ கொடுத்தல்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا شريك لك لبيك، لبيك اللهم لبيك.